Dharmapuri யில் ஊராட்சி செயலர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். மாநில பொருளாளர் மகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் திருவருட்செல்வன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட செயலாளர் முருகன், பொருளாளர் சந்திரசேகரன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முறையான காலமுறை ஊதியம் பெற்று வரும் ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் பதிவரை எழுத்தாளர்களுக்கு உண்டான அரசின் சலுகைகளை ஊராட்சி செயலாளர்களுக்கு விரிவுபடுத்தி அரசு ஆணை வெளியிட வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
ஊராட்சி செயலாளர்களின்
ஊராட்சி செயலாளர்களின்
ஊராட்சி செயலாளர்களின்
ஊராட்சி செயலாளர்களின்
கவன ஈர்ப்பு போராட்டம்.
கவன ஈர்ப்பு போராட்டம்.
மாநில அளவு போராட்டம்.
மாநில அளவு போராட்டம்.
மாநில அளவு போராட்டம்.
மாநில அளவு போராட்டம்.
தற்செயல் விடுப்பு போராட்டம்.
தற்செயல் விடுப்பு போராட்டம்.
தற்செயல் விடுப்பு போராட்டம்.
தற்செயல் விடுப்பு போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.